தன்னுடைய தாய் தந்தையை மதிக்க கற்றுக்கிறானோ, அவங்க சொல்கிற வழியை கடைபிடிக்கிறானோ, வீட்டை எப்படி மதிக்கிறானோ அப்போ தான் நாட்டை மதிப்பான். ஃபஸ்ட்டு விஜய்க்கு அதை கொண்டு வர சொல்லுங்க அவரை. இப்போ வந்து திருமாவளவன் வந்து புதுசாக மது ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு நாடகம்னே சொல்லியாச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுதுன்னா, திருமாவளவனை தூண்டிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த சாதி சண்டையை மூட்டி விடுகிறது. திருமாவளவன்ட்ட கேட்காம அந்த அட்மிட் போட்டிருக்க மாட்டான். அதை மறுதளித்து தவறாக சொல்லி திருமாவளவன் வந்து SC இல்லை, அவர் வந்து இப்போ உயர் சாதி ஆயிட்டார். ஒரு மனிதன் மலத்தை அள்ளுபவர்களுக்கு 4 என்ன 10 கூட கொடுக்கலாம். நமக்கு திமுக தான் முக்கியம், உறவு முக்கியம், அரசியல் முக்கியம், எம்பி பதவி முக்கியம், என்னுடைய மக்களா முக்கியம் எனக்கு.
NAM TAMIL நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், இன்று தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா பெரியாருடைய 146வது பிறந்த நாள் வந்து கொண்டாடினாங்க. அதுக்கு பல தலைவர்கள் வந்து மலர்தூவி மரியாதை செலுத்தினாங்க. இதுல வந்து என்ன சிறப்பம்சமா பார்க்கப்பட்டதுன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்திருக்காரு. அதுக்கு பல தலைவர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. குறிப்பா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு மாற்று அரசியல்ல வந்து பயணிப்பாரு அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அவர் இன்னும் அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெரியாருக்கு மரியாதை செலுத்தி நான் திராவிட கட்சியினுடைய வழியில தான் பயணிக்க போறேன் அப்படின்னு குறிப்பா வெளிப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் அப்படின்னா கடவுள் மறுப்பு கொள்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், பெண் உரிமை, சமூக நீதி அப்படின்னு பல விஷயங்களுக்காக வந்து போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம பெரியார் வந்து திராவிட கட்சிக்கு மட்டும்தான் சொந்தமா, மற்ற தலைவர்கள் வந்து அவரை போற்றக்கூடாதா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்?
அதாவது வந்துமா, விஜய் வந்து மரியாதை செலுத்தலாம், தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தலாம்.
கடவுள் மறுப்பு கொள்கை, பெண்மை பாதுகாப்பு, இதெல்லாம் பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டில் வந்துச்சா? அதுக்கப்புறம் உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பாலாம் இந்த கொள்கையெல்லாம் இல்லையா? பெண்மை பாதுகாப்பு கொள்கை இல்லையா?
இருந்தது சார்.
அவர் சொந்த விஷயத்துக்காக அவராக தன்னை முன்னிறுத்திட்டார். ஓகேவா? விஜய் வந்து இப்போ வந்து ஒரு தமிழன் ஆள போகிறான் அப்படிலாம் அவர் சினிமாவில் பாட்டு பாடிட்டு அவரும் திராவிட கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார். அது மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. திராவிடன்னா யாரு?
இல்ல சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து கட்சி இன்னும் அவர் ஆரம்பிச்சு அவரோட கொள்கையை வந்து இன்னும் வெளிப்படுத்தவே இல்லை.
பெரியார்.
ஒரு தலைவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் போதே வந்து அவர் இப்படிதான் வருவாருன்னு நம்ம வந்து கணிக்கிறது வந்து சரியா இருக்குமா
ஏமா அப்படி இல்லைம்மா, ஃபஸ்ட்டு தாய் தகப்பனை வணங்க சொல்லுங்கம்மா. விஜய் தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்க சொல்லுங்க.
சார்? அவருடைய கட்சியோட அந்த கொடி வெளியிடப்போ அவங்க தந்தை தாய் எல்லாரையும் வச்சு ரொம்ப
இல்லை இல்லை, அங்கே எவ்வளோ அவமரியாதைப்பட்டாங்கன்னு அங்கே நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையை மதிக்க கற்றுக்கிறானோ, அவங்க சொல்கிற வழியை கடைபிடிக்கிறானோ, வீட்டை எப்படி மதிக்கிறானோ அப்போ தான் நாட்டை மதிப்பான். ஃபஸ்ட்டு விஜய்க்கு அதை கொண்டு வர சொல்லுங்க அவரை. ஃபஸ்ட்டு போய் கீழே அடித்தளத்திலேருந்து எது பொலிட்டிக்கல், எது நம்ம வீடு, எது சினிமா, அரசியலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு படிச்சுட்டு வரட்டும். ஏன்னா அவர் படிச்சுட்டு தான் 50 வயசுக்கு மேலே நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாருன்னு ராமசாமியை வந்து எல்லாம் தலையில் தூக்கி வச்சுக்கிறாங்க. ராமசாமி வந்து நீ கீழ்வெண்மணியில் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு 44 பேர் எரிச்சு கொல்லும் போதே அந்த முதலாளிக்கு சப்போர்ட் பண்ணவர் ராமசாமி. அவர் SC பட்டியலின மக்களுக்கு டெட் அகைன்ஸ்ட் அவர். ஆகையால் விஜய்க்கு வந்து மக்கள் பாடம் புகட்டுவாங்க. அவர் வந்து தனி நாங்கள் அந்த அம்மா சொன்ன மாதிரி நாங்களும் தமிழர்கள் ஆட்சி, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி, தமிழ்நாட்டில் ஒரு டிஃப்ரெண்டான ஆட்சி வேணும்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணாமலை கொடுப்பார்.
கண்டிப்பாக சார்,
அதனால் அந்த தமிழகம் கலங்க வேண்டாம், வேறு ஒரு தலைவனை எதிர்பார்க்க வேண்டாம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
ஆமாம், கண்டிப்பாக மாறும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சார், அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா மது ஒழிப்பு மாநாடை வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழகத்தில் நடத்த போறதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்ப பாஜக வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கையை வந்து இந்தியா முழுக்க வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் வந்து இப்போ இந்தியாலேயே வந்து பாத்தீங்கன்னா 4 மாநிலங்கள், உதாரணத்துக்கு பீகார், குஜராத், நாகாலாந்து இந்த மாநிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மது விலக்கு வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அதுல பாஜக தான் ஆட்சி செய்யுது. அப்ப அந்த பாஜக அரசு ஏன் இந்தியா முழுக்க வந்து மது விலக்கை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கல? இதை வந்து கொண்டு வரும்போது மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, நிச்சயமா மக்கள்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன் வந்து இதை அவங்க வந்து கொண்டு வர நினைக்கல?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 2014 இருந்தால் அந்த பாஜக தொடர்ந்து ஆட்சி ஆள்றோம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 4 மாநிலம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஒழிக்கணும்னு போராடுறோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபியிலேருந்து எங்களுடைய தலைவர்கள்லேருந்து ராமதாஸிலிருந்து எல்லாருமே மது ஒழிப்பு போராட்டத்தை வெகுமையாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து திருமாவளவன் வந்து புதுசாக மது ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு நாடகம்னே சொல்லியாச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுதுன்னா, திருமாவளவனை தூண்டிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த சாதி சண்டையை மூட்டி விடுகிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவர்கள் பாரம்பரியத்தினுடைய வழிமுறை.
கண்டிப்பாக சார்.
அவர் வந்து நான் வந்து இந்த கொள்கையை நான் ஆரம்பிக்க போறேன், மது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்த போறேன், நான் எல்லாத்தையும் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு மதுரையில் பேட்டி கொடுக்குறாரு. என்னுடைய அட்மின் போட்டுட்டார், இல்லை இல்லை என் அட்மின் எடுத்துட்டார். ஒரு திருமாவளவனுக்கு தெரியாம, திருமாவளவன் ஒரு அறிவாளி, திருமாவளவனுக்கு அரசியலில் ஒரு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஒரு சாதி கட்சியாக தொடங்கி அந்த ஜாதி மக்களை வைத்து அவர் வரவேற்று ஒரு பெரிய தலைவரானார். அந்த தலைவராகி வரும் பொழுது அவருக்கு தெரியாமல் இந்த அட்மின் போட வேண்டிய அவசியம் என்ன? போடவும் மாட்டான். திருமாவளவன்ட்ட கேட்காம, அந்த லீடர்கிட்ட தலைவர்கிட்ட, ஏன்னா கட்டுக்கோப்பு, திருமாவளவன்ட்ட கேட்காம அந்த அட்மிட் போட்டிருக்க மாட்டான்.
கண்டிப்பாக
அதை மறுதளித்து தவறாக சொல்லி அவர் இமேஜ் அவரே கெடுத்துக்கிட்டார்.
சார். இன்னொரு மக்களிடையே ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, திருமாவளவன் வந்து இந்த வேங்கை வயல் சம்பவத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம், அப்பெல்லாம் அவர் சும்மா இருந்துட்டாரு. ஆனா இந்த மது விலக்கை வந்து இப்போ தூக்கிக்கிட்டு தெரியறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்? இது வந்து அரசியல் நாடகம் தானா உண்மையாவே?
அதாவது வந்து வேங்கை வயல் சம்பவம் வந்து திருமாவளவன் வந்து SC இல்லை, அவர் வந்து இப்போ உயர் சாதி ஆயிட்டாரு. ஃபர்ஸ்ட் SC மக்களை வச்சு கட்சி நடத்தினாரு. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து SC கட்சி அல்ல, பொதுவான கட்சி அப்படிங்கிறார். பொதுவான கட்சினா நீ SC மக்களை ஒண்ணு சேர்க்கவே உன்னால முடியல. எஸ்சியில வந்து 74 உட்பிரிவு இருக்கு, பள்ளம் பறையன் சக்கிலியன் எத்தனையோ பேர்கள் இருக்காங்க, இவங்களை நீ ஒண்ணு சேர்க்க முடியலையே, இது என்ன பொதுவான கட்சி? ஆரம்பிக்கும் போதே நமது SC கட்சி, இது ஒரு பறையர்கள் கட்சி, சாதி கட்சி அப்படின்னு தான் ஆரம்பிச்சார். இப்போ வந்து அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறார.
கண்டிப்பா சார். அந்த அருந்ததியருக்கு அந்த 3% அந்த உள்ஒதுக்கீடை கூட அவர் ஏத்துக்கல, மறுப்பு தெரிவிச்சாரு இல்லையா?
ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, அருந்ததியருக்கு கொடுத்தது 3 இல்லை 4 கூட கொடுக்கலாம். ஒரு மனிதன் மலத்தை அள்ளுபவர்களுக்கு 4 என்ன 10 கூட கொடுக்கலாம். இந்த உலகம் அவங்களை வந்து பாராட்டணும், அவங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கணும். அது அவர் மறுக்கிறாருன்னா அவருடைய கொள்கை அந்த மாதிரி. அவரை பத்தி நம்ம வந்து மக்கள் தான் கணிக்கணும். அந்த மக்கள், அந்த சமூக மக்கள் அவரை பார்க்கணும். அவர் நல்லதை செஞ்சா உயர்த்தணும், கெட்டதை செஞ்சா அவர்கள் பாடம் புகட்டணும். அது நம்ம ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால வேங்கை வெளி வயல் பிரச்சனையெல்லாம் அவர் எடுக்க மாட்டார் கையில். அது எடுத்தா திமுக கூட உறவு இருக்குல்ல, நமக்கு திமுக தான் முக்கியம், உறவு முக்கியம், அரசியல் முக்கியம், எம்பி பதவி முக்கியம், என்னுடைய மக்களா முக்கியம் எனக்கு. அதனால அது பக்கத்தெல்லாம் போக மாட்டார்.
சரிங்க சார், நன்றி சார். எங்களோட பல தகவல்களை வந்து பொறுமையா பகிர்ந்துக்கிட்டீங்க. இத்துடன் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி.